புதுசாக ஒரு ஒர்க், உங்களுக்கு ஒரு டாஸ்க், நம்ம டெய்லி டாஸ்க் பண்ணோம் இல்லையா, நாளைக்கு ஒரு டாஸ்க் இருக்கு. இந்த டாஸ்க்கு எஸ்பிஓவில் இருக்கிற எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணணும். உங்களுடைய லாகின் பேஜ், உங்கள் அக்கௌண்ட்டை நாளைக்கு எல்லாரும் லாகின் பண்ணணும். எஸ்பிஓவில் ஆக்டிவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே நாளைக்கு லாகின் பண்ணணும். என்ன டைமுக்கு அப்புறம் நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன், நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணணும். என்ன டைமுக்கு அப்புறம் லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அந்த டைமுக்கு அப்புறம் நீங்கள் லாகின் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே, அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு டாஸ்க் ஓப்பன் ஆகும், அங்கே ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் ஒரு சில கேள்விகள் இருக்கும். அதுக்கு பதில்கள் கொடுக்க தேவையில்லை, அது கேள்வி பதில் எல்லாமே ஒன்று தான், சரிங்களா? அங்கே ஒரு சில பாயிண்ட் இருக்கும், அதை படித்து பார்த்து சப்மிட் பண்ணணும். அதுதான் நாளைக்கு உண்டான டாஸ்க். எஸ்பிஓ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ஸ்க்கு வந்தது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்றதை நீங்களே குரூப்புக்குள்ள பேசி டிசைட் பண்ணிக்கங்க. நாம செய்யக்கூடிய செயல் சரியான நபருக்கு போய் சேருதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எங்களுக்குள்ள ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை செய்யறதுனால அதுல எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நாம படக்கூடிய கஷ்டங்கள், ஓடக்கூடிய ஓட்டங்கள் எல்லாமே சரியான நபருக்கு அந்த பயன் போய் சேருது, அதனுடைய பலன் போய் சேருது அப்படிங்கிறத நாங்கள் எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயம் இந்த டவுன்லைனர்ஸ்னால வரக்கூடிய பிரச்சனை தான். சார் எப்போதான் சார் ஓப்பன் ஆகும்? இங்கே நிறைய பிரச்சனை போய் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் பார்க்குற நிறைய கம்பெனிகள் இருக்காது அப்படின்னு லிஸ்ட் இருக்குது, நாங்களே பார்த்துருக்கோம். என்னென்ன ஆக்ஷன்ஸ் எந்தெந்த கம்பெனி மேலே எடுக்க போகிறாங்கன்ற வரைக்கும் எங்களுக்கு தெரியும். இப்படியாப்பட்ட அந்த ஆஃபீஸர்ஸுங்க நம்ம கம்பெனியோட ஏ டு செட் எல்லாத்தையும் பார்த்து பக்கம் பக்கமாக எடுத்து போன டாக்குமெண்ட்லாம் இருக்கிறத பார்த்து தான் ஓகேன்னு அப்ரூவல் கொடுக்க போகிறாங்க. வரும், அப்ரூவல்லாம் வாங்காதெல்லாம் விட மாட்டோம், அதுக்காக இவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கோம். சரியா? என்னைக்குன்னு டேட் எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்? அவர் கேட்டிருந்தாரு, சார் முடியல சார், ஏன்டா அந்த கம்பெனியில் ஆளை சேர்த்து விட்டுமோன்னு ஃபீல் ஆகுது எங்களுக்கு, ஏதாவது பண்ணுங்க சார், கொஞ்சம் குயிக்காக ஏதாவது பண்ணுங்க சார், ரீஃபண்டபிள் மட்டுமாச்சும் கொடுத்து விட்டுருங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார், எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுறோம் சார், இந்த மாதிரி தேவையில்லாதவங்கலாம் வேணாம் சார். நோட்டீஸ் போர்டில் பாருங்க அப்படின்னா நான் நோட்டீஸ் போர்டெலாம் பார்க்க எனக்கு டைம் இல்லை, என் காசை கொடுத்துட்டு போடான்னு ஒரு மாதிரி அசிங்கமாக கேட்குறாங்க சார், எங்களால் முடியல சார். இப்போ முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது எஸ்பிஓ தான். இது வரைக்கும் எந்த கம்பெனிலையாச்சும் பே பண்ணதுக்கு பில்லு கிடைச்சிருக்கா உங்களுக்கு? ஒரு துண்டு சீட்டில் ஒரு மெயில்லையாச்சும் இது மாதிரி நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, இந்த கம்பெனிக்காக இந்த விஷயத்துக்காக பே பண்ணியிருக்கீங்கன்னு. எஸ்பிஓவில் மட்டும் தான் இன்வாய்ஸ் பில் உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருக்கும், நீங்கள் பே பண்ண காசுக்கு இன்வாய்ஸ் பில். இது வரைக்கும் எந்த கம்பெனிலையாச்சும் ரீஃபண்டபிள் அப்படிங்கிற வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ்பிஓ இதுக்கு முன்னாடியும் பிரேக் விடும்போது ரீஃபண்டபிள் கொடுத்துருக்கு, இப்பயும் ஒரு ரெண்டு பேருக்கு உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிருக்கோம். இனிமேலும் ரீஃபண்டபிள் ரிக்வஸ்ட் கொடுத்த அத்தனை பேருக்கு ரீஃபண்டபிளும் போடுவோம். இதெல்லாம் எஸ்பிஓவில் மட்டும்தான் நடக்கும். ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இப்படி தான் இருக்க செய்கிறாங்க. அவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்கள மாதிரி ஆட்கள் நமக்கு தேவையும் இல்லை அப்படின்றத இன்னைக்கு தெளிவாக முடிவு பண்ணி அதுக்காக நாங்கள் செய்ய போகிற வேலை என்ன அப்படின்னா, எஸ்பிஓவில் என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ், ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி. ஆக்சுவலி இது இல்லை அக்ரிமெண்ட், அக்ரிமெண்ட்லாம் பெருசாக வந்துகிட்டு இருக்கு, ரைட்? நம்ம ஸ்டார்ட் பண்ணதும் உங்களுக்கு கொடுப்போம், அதை நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், ரைட்? ப்ரைவேட் லிமிடெட் எஸ்பிஓவில் நீங்கள் எப்படிலாம் கண்டினியூ பண்ண போகிறீங்க, எது எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ஒரு நீங்கள் உள்ளே வரீங்கன்னா அந்த கம்பெனிக்கிட்ட அந்த கம்பெனிக்கு உங்களுக்குமான நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு டிக் பண்ணுற மாதிரி அக்ரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அக்ரி பண்ணுற மாதிரி, நான் எஸ்பிஓவில் இதெல்லாம் பண்ணுவேன், நான் எஸ்பிஓவில் இதெல்லாம் பண்ண மாட்டேன், இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ற மாதிரி ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ஸ் அதையெல்லாம் டிக் பண்ணி I am அக்செப்ட்னு கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் அதை டிக் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுங்க, இது ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், அதுல நிறைய இருக்கு, நாளைக்கு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும்னா, நான் இந்த கம்பெனிக்கு கம்பெனியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்துக்கு எதுக்காக நான் பே பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நான் தான் பே பண்ணியிருக்கேன். அதுக்கு முழு ரெஸ்பான்சிபிள் நான் மட்டும்தான். யாரையுமே நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அது ரிலேட்டடா, இந்த ரீஃபண்டபிள் ரிலேட்டடாவோ சேலரி ரிலேட்டடாவோ கேள்வி கேட்கணும்னா அதை நான் அஃபிஷியலா ஆஃபீஸை மட்டும்தான் நான் கேள்வி கேட்பேன். எந்த ஒரு இன்ஸ்டிடியூசரையோ இல்லை எஸ்பிஓல ஒர்க் பண்ற வேற யாரையுமே நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். அது ஒரு கண்டிஷன். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. ரைட், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்டான கண்டிஷன் இதுதான். நான் எஸ்பிஓக்கு பணம் கட்டியிருக்கேன், அது எதுக்காக கட்டியிருக்கேன்றது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் பணம் பே பண்ணியிருக்கேன். சரிங்களா? நான் பே பண்ண பணத்துக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள், கம்பெனி தான் ரெஸ்பான்சிபிள். சரியா? இதுல சம்பந்தமே இல்லாத இன்ஸ்டிடியூசரையோ இல்ல கம்பெனி சம்பந்தப்பட்ட வேற யாரையோ நான் தொந்தரவு செய்ய மாட்டேன்றது அந்த கண்டிஷன். இங்க பிரச்சனையே இங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஒரு கம்பெனியில ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்றாருன்னா அவர் ஒன்றும் அந்த கம்பெனி ஓனர் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க அந்த செயலை செஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனி, இந்த மாதிரி ஒரு ஜாப், நம்ம அதுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதுக்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், எல்லாமே தெரிஞ்சுதானே பண்ணிருக்கீங்க. சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் கம்பெனியில ஏதோ ஒரு ப்ராப்ளம், உடனே அவரை பிடிச்சிக்கிறது, உன்னை நம்பி தான் நான் ஜாயின் பண்ணேன், நீ தான் சேர்த்து விட, நீ தான் அந்த காசை கொடுக்கணும். நாற்பதாயிரம் ரூபாய் பணம் சம்பாதிச்சிங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டு உங்களை நம்பி தான் ஜாயின் பண்ணேன், நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சேன், நாலாயிரம் ரூபாய் வச்சிங்கன்னு கொடுத்துருவா போறீங்க. அது என்ன பழக்கம் அது? இந்த பழக்கம் எஸ்பிஓல கட் ஆயிடும். நாளையில இருந்து இது கிடையாது. இந்த முடிவுகளை நாங்க மட்டும் எடுக்கல, அபிஷியலாவும் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க பே பண்ணிட்டீங்கன்றதுக்காக நீங்க இன்வெஸ்டரா மாறிடுறீங்க, ஒரு ஷேர் ஹோல்டரா மாறிடுறீங்க, கம்பெனிக்கு ஓனரா மாறிடுறீங்க, மேனேஜிங் டைரக்டரா மாறிடுறீங்க. நாங்க எல்லாம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வேலை செய்யற ஸ்டாஃபா மாறிடுறோம். எனக்கு புரியல யார் இங்க ஓனர், யார் இங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்லிட்டு. எங்க இன்ஸ்டிடியூசரை நீங்க டிஸ்டர்ப் பண்றதா முதல் பிரச்சனை. அதுக்காக நாங்க எடுக்கப்பட்ட முடிவு, எஸ்பிஓல இருக்கிற அத்தனை பேரும் போனாலும் பரவாயில்லைன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நாங்கள் ஒரு பன்னெண்டு பதிமூணு கண்டிஷன்ஸ் நாளைக்கு பப்ளிஷ் ஆகும். அது எப்போ எப்படி சப்மிட் பண்ணணும், எங்கே போய் அதை பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். அந்த கண்டிஷன்ஸ்லாம் படித்து பார்த்து படித்து பார்த்து தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கும். Other language peoples seven percentage of people தான். அவங்கெல்லாம் ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Okay, so other language team leaders, கமாண்டர்ஸ்லாம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. ரைட், அது இங்கிலீஷில் இருக்கும் அவங்களுக்காக. Tamil people ninety three percentage of people Tamil people இருக்கிறதுனால தமிழ்லையும் இருக்கும் அந்த கண்டிஷன்ஸ்லாம். படிச்சு பார்த்து உங்களுக்கு விருப்பம் ஓகேனா மட்டும் அக்செப்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இல்லைன்னா not accept கொடுங்க. இங்க யாரும் உங்க கையை பிடிச்சி அந்த பட்டனை எடுத்து கிளிக் பண்ணிட மாட்டாங்க. ரைட், உங்க விருப்பத்தின் பேர்ல இந்த கம்பெனியில இந்த கம்பெனியில நாம வேலை செய்யறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்கன்னா மட்டும் அக்செப்ட் கொடுங்க. இங்க ஒன்றும் நீங்க எஸ்பிஓவுக்கு எதையுமே பண்ண தேவையில்லை. எஸ்பிஓட அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாத யாரும் எஸ்பிஓல இருக்க தேவையில்லை. எங்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் தேவையில்லை. அவங்களுக்கு நாங்க உட்காந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களுக்காக நாங்க சொல்றதை ஃபாலோ பண்ற எஸ்பிஓ கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி எஸ்பிஓ கூட சேர்ந்து வேலை செய்ய யார் தயாரா இருக்காங்களோ அவங்கள மட்டும் நாங்க வச்சுக்கிறோம். இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. அதுல கடைசியா ஒரு வேர்டு இருக்கும். இந்த ரிப்போர்ட்டை அப்படியே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இதையும் ஒரு ரிப்போர்ட் அனுப்புறோம். சார் நீங்க சொன்ன மாதிரியே வாங்கிட்டோம் அவங்க கிட்ட இருந்து, இவ்வளவு பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பேர் not accept பண்ணியிருக்காங்க சார். Not அக்செப்ட்னா அந்த கண்டிஷன்ஸ் எதுவும் நான் அக்செப்ட் பண்ணிக்கல, எனக்கு எஸ்பிஓல ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை. வெறும் முப்பத்தி எட்டாயிரம் பேர் எஸ்பிஓக்கு போதுமானது. நாங்க அவங்கள வச்சு எங்களுக்கு தேவையான அந்த பத்து லட்சம் பேரை பொறுமையா அந்த பத்து லட்சம் பேர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு டைம் எடுத்துக்கிட்டு பண்றோம், தப்பு இல்லை. இந்த நோட்டீஸ் போர்டுல ஜாயின் பண்ணதோட சரி, ஓட் போடுறது கூட வராத ஒன்றரை லட்சம் பேர் என்ன பண்ணலாம்? தேவையில்லைன்ற அந்த ஒன்றரை லட்சம் பேர் எஸ்பிஓக்கு. இங்க ரெகுலரா வரக்கூடிய அறுபது எழுபதாயிரம் பேர் மட்டும் போதும்ன்ற எஸ்பிஓக்கு. இங்க இந்த அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு அந்த ஒன்றரை லட்சம் பேருக்கு சம்பளம் போடணும்னு என்ன தலையுதியா என்ன எஸ்பிஓக்கு? இந்த பிசினஸ்ல நம்ம தோத்தரக்கூடாது. நம்மளை நம்பி நிறைய மக்கள் இருக்காங்க. நம்பாத பத்து பர்சன்டேஜ் பீப்புள் தான் இருக்காங்க. அவங்களால கோவப்பட்டு நம்ம விடுறதை விட, ரைட், நம்மளை நம்பி நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக ஏதாவது பண்ணணும். நம்மளால முடியும் இல்லையா? நாலு பேர் இப்படிதான் இருப்பான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது, சரியா? அவங்களுக்காசரம் உட்காந்து நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. நம்ம தோத்துட்டோன்னு வெளியே போகக்கூடாது இந்த பிசினஸ்ல வந்து. அவங்க வெறும் இன்ட்ரடியூசர் மட்டும்தான். எஸ்பிஓக்கு தான் நீங்க பே பண்ணிருக்கீங்க. ஏதாவது கேள்வி கேட்கணும்னா மெயில் போடுங்க. எஸ்பிஓ டிவிஎம்க்கு மெயில் போட தெரியாதா? சேட் பண்ண தெரியுமா? சேட் பண்ண மட்டும்தான் தெரியுமா? சேட் பண்ண மட்டுமே தெரிஞ்சவங்க எஸ்பிஓல இனிமேல் தேவையில்லை எங்களுக்கு. மெயில் போட தெரியணும். பேசிக் நாலேஜ் அதுதான். எங்க கம்பெனி ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகல, நாங்க வேலை செய்யறோம் செய்யல, எங்க கம்பெனியை நம்பி எங்க கம்பெனியில நாங்க கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ண தயாரா இருக்கோம், நாம எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம், சேர்ந்து அமௌண்ட்டை பங்கு பிரிச்சுக்கோன்ற மாதிரி நாங்க யாரு எல்லாம் ஒரே ஃபேமிலியா உள்ள இருக்கிறேன்னு நினைக்கிறாங்களோ அவங்க மட்டும், நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். நாங்க எஸ்பிஓ சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை நான் நேரடியா நானே கேட்டு நானே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு புரியாத விஷயங்களை நான் டவுட் கேட்டு டவுட் கேட்டுக்கலாங்க, தப்பு இல்லை. டவுட் கேட்கறதுக்கும் சந்தேகத்தை கேட்கறதுக்கும் கேள்வி கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சார் இந்த மாதிரி சொன்னாரு, ஒரு ஃபார்ம் வரும்னு சொன்னாரு, அதுல அக்செப்ட்னு கொடுத்தா என்ன ஆகும்? இன்கேஸ் நான் not accept, நீங்க சொல்ற கண்டிஷனுக்குலாம் நான் ஒத்துப்பட்டு வரமாட்டேன்னு சொன்னா என்ன ஆகும்? இது சந்தேகம். சார் என்னவோ பேசிக்கிட்டு இருந்தாரு, என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாரு, பேசிக்கிட்டு இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது கேள்வி. நீங்க என்னவா இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்க? இங்க டவுட் கேட்கலாம், தப்பு இல்லை. கேள்வி தான் கேட்கக்கூடாது. கேள்வின்னு ஒண்ணு கேட்டீங்கன்னா அது எஸ்பிஓ பார்த்து மட்டும் தான் கேட்கணும். இனிமேல் கேள்வி கூட எந்த ஒரு குரூப்லயுமே, எந்த ஒரு கமெண்ட்லயுமே, எந்த ஒரு பிரைவேட் மெசேஜ்லயுமே யாரையுமே கேள்வி கேட்கக்கூடாது. நோட்டீஸ் போர்டில் எல்லா கேள்விக்கும் பதில் இருக்கு. எந்த கேள்விக்கும் நோட்டீஸ் போர்டில் பதில் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். அப்ப ரெகுலரா முதல்ல நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும். நான் சொல்ற விஷயம் அதுதான். எஸ்பிஓ எடுத்திருக்கிற முடிவு எஸ்பிஓ நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் பண்ணலைங்க, நாங்கள் வேலை செய்யறோம் இல்லை, எங்களை நம்பி வரவங்களுக்கு அவங்களுக்கான வாய்ப்பை நாங்கள் கொடுக்குறோமா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க மட்டும் இருந்தால் போதும். மீதி இருக்கிற அத்தனை லட்சக்கணக்கான பேர் கூட எஸ்பிஓ விட்டு வெளியே போங்க, தப்பே இல்லை. நீங்க பே பண்ண காசு அதிகபட்சம் அறுபது நாள். உங்க எங்க கம்பெனி ஓப்பன் ஆகுது இல்லை, அப்ரூவல் கிடைக்குது இல்லை, எது எப்படியா இருந்தாலும் இன்கேஸ் டிரான்சாக்ஷனே பண்ணக்கூடாது, எங்க கம்பெனி சீலே வச்சு க்ளோஸே பண்ணாலும் சரி, உங்க காசை கையில கொடுக்க ரெடியா இருக்கும். சரியா? மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ் நீங்க பே பண்ண அமௌண்ட்டும் நீங்க வேலை செஞ்சதுல ஒரு ரூபாய் கம்மி இல்லாத அத்தனை பேருக்கு கொடுத்து அனுப்புறோம். ஏன்னா எங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்காது, எங்கிட்ட வந்து நஷ்டம் அடைஞ்சு போகக்கூடாது. ஏன்னா அப்படிதான் நாங்கள் பிளானே உருவாக்கணும். அதனாலதான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணி வரவங்க அந்த மாசமே ஆறாயிரத்தி ஐநூறு எடுக்கிற மாதிரி வச்சிருந்தோம். அதிகபட்சம் ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்க பே பண்ண காசு எடுத்துருவாங்க, மூணு மாசத்துல இருந்து அவங்க வரதெல்லாம் ஆகும். அதிகமா இருக்கிற மாதிரி தான் வச்சிருப்போம், மோசம் கம்மியா இருக்கிற மாதிரி வச்சுல. எஸ்பிஓட டிகிரி ஹோல்டர்ஸ் எல்லாருமே ஒரு படி மேல, ரைட்? படிச்ச அத்தனை பேருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. அவங்களாம் ஒரு வேற ரேஞ்சில், அது அதுக்கான வருமானமே வேற. எஸ்பிஓட டிகிரி ஹோல்டர்ஸ் எல்லாருமே எல்லாருமே பிசினஸ் மேனா மாற போறாங்க. ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் இது. டிகிரி ஹோல்டர்ஸ் எல்லாருமே பிசினஸ் மேனா மாற போறீங்க. எஸ்பிஓ கூட சேர்ந்து பிசினஸ் பண்ண போறீங்க. எஸ்பிஓக்கு வேலை செய்யல, நீங்க ஒர்க்கர் கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன டேலண்ட் இருக்கோ அந்தந்த டேலண்ட்டுக்கு ஏற்ற வருமானம் வரப்போகுது, அந்தந்த டேலண்ட்டுக்கு ஏற்ற பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, ஒர்க்கு கிடைக்க போகுது. சார் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே சார், நான் யூடியூப் சேனல் வச்சு நிறைய எனக்கு வீடியோ மேக் பண்ண தெரியும், நிறைய வீடியோ போட தெரியும், சப்ஸ்கிரைப் வர மாதிரி வியூஸ் வர மாதிரி பண்ண தெரியும்னா அதுக்கு ஒரு சார் நான் நிறைய ப்ரோக்ராமிங்லாம் படிச்சிருக்கேன், நிறைய டைப்பிங்லாம் எனக்கு தெரியும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது, நிறைய டைப்பிங் ஸ்கில் இருக்குது எனக்கு, அதுக்கு தகுந்த நிறைய எனக்கு பேச தெரியும், நிறைய பேசுவேன் நான், அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை தெளிவான முடிவு எஸ்பிஓவில் நாளைக்கு ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கு அக்செப்ட் கொடுக்குற எல்லாரும் எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணுவீங்க. Not accept கொடுக்குற எல்லாரும் ஸ்பாட்ல வித்தின் ஏ செகண்ட்ல உங்க ஐடி சஸ்பெண்ட் ஆயிடும். ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சார் நான் தெரியாம கொடுத்துட்டு ஏதாவது பண்ணுங்கன்னு தயவு செய்து சொல்லிடாதீங்க. உங்களுக்கு அந்த ஃபார்ம் நாளைக்கு இல்லை, மூணு நாள் நாலு நாளைக்கு கூட அப்படியே தான் இருக்கும். நீங்க எப்ப லாகின் பண்ணாலும் நீங்க அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணியே ஆகணும். பண்ணலாம் உங்களால அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே முடியாது. கண்டிப்பா ஃபார்மை சப்மிட் பண்ணி தான் ஆகணும். தெளிவா பொறுமையா யோசிச்சு டிசைட் பண்ணி எடுத்துங்க. எங்க கம்பெனியை எப்படி க்ரோத் பண்ணணும், யாரை வச்சு க்ரோத் பண்ணணும், யாருக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து ஏர்ன் பண்ற அமௌண்ட்டை யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நாங்களே டிசைட் பண்ணிக்கிறோம். ஸோ பொறுமையா இல்லாதவங்க, நான் மற்றவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுன்றவங்க, வெயிட் பண்ண முடியாத நான் அடுத்தடுத்த கம்பெனி நிறைய சம்பாதிக்கணும்னு சீக்கிரமா நிறைய சம்பாதிச்சுன்னு நினைக்கிறவங்க, ரைட், நாங்க ஏமாத்துறோம், சீட்டிங் பண்றோம், ஃபோர்ஜரி பண்றோம், ஃப்ராட் பண்றோம்னு நினைக்கிறவங்க, இப்படியாப்பட்ட பீப்புள் எல்லாரும் தயவு செய்து not accept அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ். நான் உங்களுக்கு இந்த டேட் அந்த டேட்லாம் எதுவுமே கிடையாது. அறுபது நாளைக்கு அப்புறம் எஸ்பிஓ கிட்ட பேசுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா, எங்க அக்கௌண்ட் ஓப்பன் ஆகுது ஆகல, எங்க கம்பெனி ரன் பண்ண சொல்றாங்க ஆகல, அதெல்லாம் எந்த ரீசனுமே உங்களுக்கு கிடையாது. நீங்க அந்த not accept reasons open tick பண்றீங்கன்னா உங்களுக்கான ஒரே பதில் மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள உங்க அமௌண்ட் வந்து சேர்ந்துரும், அவ்வளவுதான். அதுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சேரும். ரெண்டு பேமெண்ட்டும் பே பண்ணது ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து சேரும். அதுதான் நாங்க உங்களுக்கு கொடுக்குற அஷூரன்ஸ். சரியா? அதோட முடிஞ்சு. இதுதான் உங்களுக்கான கடைசி என்னுடைய பதில்.
இதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை எங்கேயுமே பார்க்கக்கூடாது. இதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் வருதுன்னா அறுபது நாளைக்கு அப்புறம் யாராவது பேமெண்ட் இந்த not accept ஆப்ஷனை சூஸ் பண்ணி வராமல் இருந்தால் மட்டும்தான் பேசணும், மற்றபடியே பேசவே கூடாது. Not அக்செப்ட்னு செலக்ட் பண்ண அடுத்த செகண்டே உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிடும், உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அந்த payment sixty days, not sixty working days. அது நினச்சிங்க. கொஞ்சம் பேர் பயந்துருங்க, சிக்ஸ்டி ஒர்க்கிங் டேஸ்னா அப்போ நிறைய லீவ் வரும், ஒரு நாலு மாதம் ஆகிடும். அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ரெண்டே மாதம். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ராவே சொல்லி வைப்போம், சரியா? அதுக்குள்ளே எங்களுக்கு அப்ரூவல் வரணும்னு தெரியும், அதுக்குள்ளே நாங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடணும்னு தெரியும். ஸோ எங்கள் கூட எஸ்பிஓ கூட பயணம் பண்ணுறவங்களுக்கு அவங்க பே பண்ண அமௌண்ட்டு கிடைக்கும், ஒரு பிராண்டு கிடைக்கும். அவங்களுக்கு நிறைய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் வேலையை விட்டுட்டு இந்த கம்பெனியில் இந்த பிஸ்னஸுக்கு கீழே வர்றதுக்கான அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கிட்டு இருக்கும். வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஏன்னா உருவாக்குற எங்களுக்கு தெரியும் இல்லையா அடுத்த ஸ்டேஜ் எஸ்பிஓ எப்படி போகும் அப்படிங்கிறது, ரைட்? எனக்கு பேசினவர்கிட்ட கூட நான் சொன்னேன், நான் எப்படி சார் நம்புறது, எப்படி சார் நம்புறதுன்னு. எஸ்பிஓவுக்கு ஒரே நம்பிக்கை நான் மட்டும்தான் சார், நான் சொல்றதா நீங்க நம்பணும். நான் சொல்றதை நீங்க நம்புறேன்னா ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இங்க நானே தான் எல்லாத்தையும் சொல்லிடுறேங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு. இதுக்கு மேல நீங்க டிஎஸ்பி சார் கிட்ட பேசினா என்ன, அதுக்கு மேல இருக்கிறவர் பேசினா யார்கிட்ட பேசினாலும் எதுவும் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இங்க ஆப்ஷன் மேல ஆர்பிஐல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, அதை ஃபாலோ பண்றதா நம்ம வேலை. அவங்க மறுபடியும் கொடுப்பாங்க அனௌன்ஸ்மெண்ட், சீக்கிரமா வந்துடும். ஸ்டார்ட் பண்ற வேலையை பார்க்கறத விட்டுவிட்டு எதுக்கு எடுத்தாலும் கூட ஒர்க் பண்றவங்கள நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. எதுக்கு எடுத்தாலும் எஸ்பிஓ தான் காரணம். இன்னைக்கு உடம்பு சரியில்லை சார், எஸ்பிஓ தாங்க காரணம். போனை தொட்டாலே தலைவலி வருதுங்க, டார்ச்சர் பண்றாங்க, அதனாலே எனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சுங்க, எஸ்பிஓ தான் காரணம். அதுக்கும் எஸ்பிஓ தான் காரணம், ரைட்? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றவங்க யாரோ அவங்கெல்லாம் தயவு செய்து நாளைக்கு not accept ஆப்ஷனை சூஸ் பண்ணிடுங்க. இனிமேல் உங்களுக்கும் எஸ்பிஓக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உங்களுடைய ஐடி சஸ்பெண்ட் ஆகிடும். நீங்கள் not accept option touch பண்ண உடனே சஸ்பெண்டட் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த மறுபடியும் ஆக்டிவேட் பண்ற ஆப்ஷனுக்குள்ளே போக மாட்டோம். தெரியாம டச் பண்ற மாத்தி டிக் பண்ணிட்டேன், அதை தான் கிளிக் பண்ண போனா இதை கிளிக் பண்ணிட்டேன், எதை நம்ம கிளிக் பண்றது கூட தெரியாம பண்றீங்கன்னா அப்ப இவ்வளோ தவறுகள் செய்யக்கூடிய ஒருத்தவங்களுக்கு எஸ்பிஓவில் வேலை கொடுக்க நாங்க தயாரா இல்லை. முதல்ல நாங்க உங்களுக்கு வேலை கொடுக்குறோம், அந்த வேலையை நீங்க செய்யறீங்க, அதுக்கு உங்களுக்கு வருமானம் கொடுக்குறோம், அவ்வளவுதான் எஸ்பிஓக்கு உங்களுக்குமானது. நீங்க ஒரு அமௌண்ட் பே பண்ணீங்க, அதுவும் எதுக்காக? ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ்ன்ற ஒரு சர்வீஸை வாங்குறதுக்காக தான். அந்த சர்வீஸ்லயும் உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் அதை வாங்க வாங்க சொல்லியிருக்கோம். இனிமேல் வரவங்களுக்கு அது இல்லைன்றதையும் சொல்லியிருக்கோம். ஏன்னா போதும், ரைட்? இருக்கிறவங்களே போதும். இதுதான் நாங்கள் எடுத்திருக்கிற முடிவு. நாளை காலை சந்திப்போம்.